வணக்கம். ஜனநாயகத்தின் மீது பற்றும் பேரன்பும் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். அமிதாப் காந்த்னு ஷர்பாவாக இருக்கார். ஜி டுவெண்ட்டிக்கு முன்னாடி நீத்தி ஆயோக் சேர்மனாக இருந்தார். அவர் திரும்பி இந்த சுப்பிரமணியம் நாராயண்மூர்த்தி மாதிரி நீங்கள் தொண்ணூறு மணி நேரம் உங்கள் வேலை செய்யணும்னு பேசியிருக்கிறாரு. அந்த ஆர்டிக்கலை சைடில் போடுறேன். நான் அதை பற்றி என்ன நினைக்கிறேன்னு உங்கள்கிட்ட சொல்கிறேன். அமிதாப் காந்த்னு ஒருத்தர் இருக்கிறாரு. முன்னாடி இந்த பிளானிங் கமிஷனுக்கு புதுசாக ஒன்று பேர் வச்சுருக்காங்க, அதில் இருந்தார். அங்கேருந்து அது சிஇஓவாக இருந்தார். இப்போ வந்து அதை ஷெர்பாவாக இருக்கார். அதாவது ஷெர்பானா இந்தியாவை வந்து வெளிநாட்டுக்கு கூட்டிகிட்டு போய் இந்த ஜி டுவெண்ட்டியில் மீட் பண்ணுற வேலையில் இருக்கிறார். பேசிக்லி ரிட்டையர்மெண்ட் ஜாபு, கவர்மெண்ட்டுக்கு கூஜா தூக்குறவர். முதல்ல நாராயண்மூர்த்தி சொன்னார் எழுபது மணி நேரம் வேலை செய்யுங்கன்னு. அதுக்கப்புறம் சுப்பிரமணியம்னு எல்என்டியோட சேர்மன் சொன்னார், நீங்கள் தொண்ணூறு மணி நேரம் வேலை செய்யுங்கன்னு. இப்போ இவர் என்ன சொல்கிறாரு, India thirty trillion dollar economy ஆகணும்னா நம்ம வந்து fifty hours a week work பண்ணோம். அதில் வந்து உங்கள் குடும்பத்தை பற்றிலாம் நீங்கள் கவலைப்படக்கூடாது. ஒரு நாளைக்கு ஒன்றரை மணி நேரம் நீங்கள் பர்சனல் தாட்டை மட்டும் யூஸ் பண்ணிங்கன்னா போதும், பர்சனல் டைமு. நான் கால்ஃப் விளையாடுறேன், எக்ஸசைஸ் பண்ணுறேன், ஒன்றரை மணி நேரம் என் ஒய்ஃபோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறேன், அது மாதிரி எல்லோரும் இருக்கணும்னு சொல்லியிருக்கிறார். முதல்ல இவருக்கு கவர்மெண்ட்டில் இருக்கிறதுனால இவருக்கு நான் ரெண்டு மூணு கேள்வி கேட்கணும். சார், உங்களுக்கு கார் இருக்குது, டிரைவர் இருக்காங்க, பர்சனல் அசிஸ்டண்ட் இருக்காங்க, ஏசி ஆஃபீஸ் இருக்குது, கால்ஃப் கிளப் மெம்பர்ஷிப் இருக்குது, இதெல்லாம் உங்களுக்கு பரம்பரையாக இருக்கிறது. இங்கே வேலை செய்கிற பசங்க இப்போ மெட்ராஸில் வேலை செய்கிறாங்கன்னா இங்கேருந்து ஒரு இருபத்தஞ்சி கிலோமீட்டரில் ரெண்டு பஸ்ஸு, ட்ரெயின், மெட்ரோன்னு மாறி மாறி வந்து ஒரு ஆஃபீஸ் வரத்துக்கு ஒரு மணி நேரத்துலேருந்து ஒன்றரை மணி நேரம் ஆகும். திரும்பி போகிறதுக்கு ஒன்றரை மணி நேரம் ஆகும். தெரியாமல் அவன் பாவம் பைக்கு கீக்குன்னு வாங்கிட்டான்னா நூறுரூவாய்க்கு இருந்தால் தான் பெட்ரோலே போட முடியும். அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு வேணுங்கிற பெட்ரோல், அறுபது ரூபாய்க்கு விற்க வேண்டிய பெட்ரோலை நீங்கள் நூறுரூவாய்க்கு விற்கிறீங்க. இப்போ எல்லா இடத்துலையும் ஸ்கூலு, காலேஜ் ஃபீஸெல்லாம் முப்பது பர்சன்ட் ஏற்றிட்டாங்க. நீங்கள் தான் இந்த நீத்தி ஆயோக்கில் இருக்கிறதுனால ஏதாவது உங்களுக்கு பெரிய கார்ப்பரேட் நண்பர்கள்லாம் இருப்பாங்க, அங்கே எங்கேயாவது சம்பளத்தை ஏற்றி போட்டிங்கன்னா பரவாயில்ல. உங்கள் ஃப்ரெண்டு சுப்பிரமணியத்துக்கு வந்து ஒரு வருஷத்தில் நாற்பது பர்சன்ட் சம்பளம் ஏற்றி இருக்கிறாங்க. ஆனால் இங்கே இருக்கிற கார்ப்பரேட்டில், ஐடியில் எல்லா இடத்துலையும் நாலுலேருந்து எட்டு பர்சன்ட்டுக்கு மேலே சம்பளம் ஏற்ற மாட்டேங்கிறாங்க. மீடியாவில் பல பேரை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. நீங்கள் இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்பு க்ரியேட் பண்ணால் தானே அவன் ப்ரொடக்டிவிட்டி வரும். இந்தியா பட்டதாரிகளில் வேலை இல்லாத பட்டதாரி மேக்சிமம் இந்தியாவில் தான் இருக்கிறாங்க. இருபத்தி ஒம்பது பர்சன்ட் கிட்டே இருக்குங்கிறாங்க. நீங்கள் முதல்ல படித்தவங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு கொடுத்து அவங்கள உங்கள் கார்ப்பரேட் நண்பர்கள் வேலைக்கு சேர்த்துக்கிட்டாலே ஆட்டோமேட்டிக்காக நம்ம ப்ரொடக்டிவிட்டி இன்க்ரீஸ் ஆகும். ஏன்னா ப்ரொடக்டிவிட்டிக்கு லேபர், கேபிட்டல் ரெண்டும் முக்கியம். அதுக்கப்புறம் மிஷினரி ரிசோர்ஸஸ். இங்கே லேபர் நிறைய இருக்குல்ல, படித்த லேபரு, அவங்கள யூஸ் பண்ணாலே ஆட்டோமேட்டிக்காக வேலையாயிடும். இப்போ சைனாவில் பார்த்தீங்கன்னா சார், ஒரே டெவலப் பண்ணி ஏஐ கேப்பபிலிட்டி வரைக்கும் வந்துட்டாங்க. டீப் சீக்குன்னு ஒரு க ஏஐ க்ரியேட் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி Mumbai இல்லை mumbai யில் ஒரு இவெண்ட்டில் பேசின சந்திரசேகர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, டாடா சேர்மன் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஸ்டேட் இன்வெஸ்ட் பண்ணால் தான் ஏஐ டெவலப் பண்ண முடியும். சைனாலாம் பெருசாக டெவலப் ஆகிடுச்சு, நாங்களும் எங்களால் முடிஞ்சதை பண்ணிகிட்ருக்குறோம், ஆனால் சாவரின் இந்தியாவுக்கு ஒரு ஏஐ வேணும்னு. அதுக்கு நீங்கள் பிரதமர்கிட்ட ஏதாவது அறிவுரை சொல்லி, அதுக்கு இந்த பெரிய கம்பெனிக்கு ஏதாவது ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி வாங்கி கொடுத்து இந்த வேலை இல்லாத பட்டாதாரிகளெல்லாம் வேலைக்கு சேர்த்துக்கங்கன்னு சொன்னீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ப்ரொடக்டிவிட்டி ஏறும். நம்ம கார்ப்பரேட்டில் ப்ராஃபிட்ஸ் இப்போ மேக்ஸிமம் ஏறி இருக்குன்னு உங்கள் நண்பர் சீஃப் எக்கனாமிக் அட்வைசரே சொல்லியிருக்கிறார். ஏன் சம்பளத்தை ஏற்றலாமே, சம்பளத்தை ஏற்றுங்கன்னு ஒரு வார்த்தை சொன்னீங்களா? இன்ஃபோசிஸில் ஒரு நானூறு பேரை வேலையை விட்டு அமிச்சிட்டாங்கன்னு இன்ஃபோசிஸே சொல்லுது. எம்ப்ளாயீஸ் எழுநூறு பேரை அமிச்சிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் ப்ரைம் மினிஸ்டர்கிட்ட அவங்க கம்ப்ளைண்ட் பண்ண தான் சொல்கிறாங்க. பிஎம் அதை ஏதாவது ஆக்ஷன் எடுக்குமா? இது மாதிரி அவங்கள வந்து வேலைக்கு வச்சுக்கோங்க, நீங்களே அப்ரெண்டிஸாக ட்ரெயின் பண்ணி அவங்கள வேலைக்கு லாயக்காக்குங்க அப்படின்னு ஏதாவது இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்க போகிறீங்களா? இல்லை சும்மா அதை பற்றி பேசாமல் இருந்துட்டு ஏதாவது கால்ஃப் ஆடி டீ சாப்பிட்டு கால்ஃப் ஆடுற சமயத்தில் நாங்கள் ப்ரொடக்டிவிட்டியை இம்ப்ரூவ் பண்ணோங்கிறதுக்காக ஏதாவது சொல்லிகிட்டு இருக்கீங்களா? ஸோ லேபர், கேபிட்டல், ரிசோர்ஸஸ் மூணும் வேணும். இதில் லேபர் நிறைய இருக்குதுன்னு நீங்களே சொல்கிறீங்க. இருக்கிற லேபருக்கெல்லாம் வேலை கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஒரு நாற்பத்தெட்டுலேருந்து ஐம்பத்தாறு மணி நேரம் வேலை செஞ்சால் போதும். வேலை இருக்கிறவனே கம்மியாக இருக்கிறவனால நீங்கள் தொண்ணூறு ஹவர் கேட்குறீங்க. ஒருத்தருக்கு ஒருத்தரை நீங்கள் வேலைக்கு சேர்த்துக்க சொன்னீங்கன்னா கையில் எல்லாருக்கும் சம்பளமும் நிறைய கிடைக்கும். அவங்க அந்த பணத்தை ஒன்றும் பதுக்க போகிறது, அந்த பணத்தை செலவு தான் பண்ண போகிறாங்க. அந்த பணத்தை செலவு பண்ணாங்கன்னா டிமாண்டும் ஏறப்போகுது, பணப்புழக்கம் ஏறும், எக்கானமி க்ரோ ஆகும், ஜிடிபி க்ரோ ஆகும், ப்ரொடக்டிவிட்டி க்ரோ ஆகும். அதனால் இருக்கிற சில பேரையே தொண்ணூறு ஹவர் வேலை செய்ய சொல்லாமல் இன்னும் ஒரு இருபத்தஞ்சி முப்பது பர்சன்ட் ஆட்களை சேர்த்துக்க சொல்லி வேலைக்கு வெறும் ஒர்க்கிங் ஹவர்ஸை ஃபிஃப்டி சிக்ஸாக ஃபிஃப்டி ஆக்கினாலே இந்தியாவோட ப்ரொடக்டிவிட்டி இம்ப்ரூவ் ஆகும். அதுக்கு உங்கள் கார்ப்பரேட் நண்பர்களுக்கு பெரிய மனசு வேணும். congressில் இருப்பதே எனக்கு பெருமை. congress கொள்கையை வளர்ப்பதே என் கடமை.